அப்ப கோர்ட்ல என்ன ஜட்மெண்ட் சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஸோ இஷ்யூ என்னன்னு பார்க்கல. இஷ்யூ என்னன்னா வந்து இந்த மாதிரி மைனர் கான்ட்ராக்ட் வந்து வேலிடா அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் இஷ்யூ. செகண்ட் வந்து இந்த மைனர் வந்து அந்த மணியை ரீபே பண்ணணுமா? ஸோ ஜட்மெண்ட் என்ன வருதுன்னா, மைனர் கான்ட்ராக்ட்ன்றது வந்து void ab initio, void from the very beginning. And then இந்த மைனர்ன்றவங்க வந்து அந்த மணியை வந்து ரீபே பண்ண தேவையில்லைன்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம வாய்ட் ஆஃப் இனிஷியோ உங்களுக்கு வருதுன்னா மைனர் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது லேண்ட்மார்க் கேஸ் எழுதினா நல்லா மார்க்ஸ் செக்யூர் பண்ணலாம். ஃபிஃப்த்லி பாத்தீங்கன்னா அன்என்ஃபோர்சபிள் கான்ட்ராக்ட். அன்என்ஃபோர்சபிள் கான்ட்ராக்ட்னா அங்க வந்து ஒரு டெக்னிக்கலான விஷயம் வந்து லேக் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஏ வந்து பி கிட்ட நான் லேண்டை விற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையே சொல்றாங்க. அங்க வந்து ரிட்டன் அக்ரிமெண்ட் இல்லை. ஸோ அப்போ இங்க வந்து ஒரு டெக்னிக்கலான விஷயம் லேக் ஆகிறதால இது வந்து நம்மளால என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு ஃபியூச்சர்ல விற்கணும்னு சொன்னாலும் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்ம வாயில் தானே பேசுறது, ஓகேங்களா? லாஸ்ட்லி பாத்தீங்கன்னா இல்லீகல் கான்ட்ராக்ட். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு கிரைம் பண்றதுக்கோ ஒரு அஃபென்ஸ் கமிட் பண்றதுக்கோ வந்து கான்ட்ராக்ட் போறாங்க. எக்ஸாம்பிள் கோல்டு ஸ்மகிள் பண்றது, இல்ல ஒரு பர்சன் வந்து கில் பண்றது, அது வந்து பப்ளிக் பாலிசிக்கே அகேன்ஸ்ட் ஆனது. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்கன்னா அதுவுமே வந்து வாய்டு தான் ஆகுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.